வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். பௌர்ணமி முடிஞ்சு அமாவாசை வருது இல்லையா? நம்ம நிலா வந்து அழகாக கொஞ்சம் கொஞ்சமாக தேய்மானமாக ரொம்ப பார்க்குறதுக்கு ரம்மியமாக அழகாக இருக்காங்க. நம்மளுடைய நாகபுர கார்டனில் இருக்கக்கூடிய ஒரு மூன்று விதமான வாஸ்து சம்மந்தப்பட்ட செடிகளை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆனால் இதில் ஒரு கவனம் என்ன அப்படின்னா, இந்த மூன்று வகையான செடிகளும் வந்து கால் மிதிகள் படாமல், அதாவது எச்சி தண்ணிகள் படாமல், அந்த மாதிரி ரொம்ப கவனமாக வளர்க்க வேண்டிய செடி. நம்ம வீட்டில் வந்து வைப்ரேட்டில் வந்து நிறைய வாங்கி வச்சுக்கிறோம். ஆனால் அது வாசனையும் குறைவு, அருளும் வந்து குறைவு தான். ஆனால் ஒரு என்ன சொல்கிறது, ஒரிஜினலான இந்த மூன்று செடிகளும் வாங்கி வைக்கணும். அதுதான் பாரிஜாதம், மனோரஞ்சிதம், செண்பகப்பூ. அதாவது தேவர்கள் வந்து முன்னாடி காலங்களில் இறைவனுக்கு அர்ச்சனை செய்த மலர்களில் இந்த மூன்று மலர்களும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. இன்றைக்கும் பார்த்திங்கன்னா வாஸ்துப்படி கேட்டால் கண்டிப்பாக இந்த மூன்று செடியும் வாங்கி வைக்க சொல்லுவாங்க. நம்ம நாகபுர கார்டனில் ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு பிறகு மனோரஞ்சிதம் பூத்திருக்கு. இந்த மனோரஞ்சித பூ வந்து அவ்வளோ ஒரு விசேஷம். பதினெட்டு வகையான மணங்களை கொடுக்கக்கூடியது. நம்ம எதை பற்றி நினச்சிட்டு அதை நுகர்ந்தோம் அப்படின்னா அந்த வாசனை கொடுக்கும். இது வந்து இந்த மஞ்சள் கலர் மொதல் பச்சையாக இருக்கும், அதுக்கப்புறம் மஞ்சள் கலராக இருக்குது. இறைவனுக்கு பூஜிக்கிறதுக்கு ரொம்ப வந்து நல்லா இருக்கும். ஒன்று வச்சாலும் அவ்வளோ சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரி மஞ்சள் ஆன பிறகு வாசனை ஒரு இரநூறு மீட்ரு வரைக்கும் தூக்கலாக இருக்கும். இறைவனுக்கு மிக பிடித்தமான ஒரு மலர். பார்க்கும்போதே அவ்வளோ ஆனந்தமாக இருக்குது. நிறைய மொட்டுக்கள் கூட விட்டுருக்காங்க. இந்த செடி பூப்பதற்கு ஒன்றரை வருடம் ஆயிடுச்சு. இதில் வந்து வைப்ரேட்டில் வந்து வச்சுருக்காங்க. அந்த மாதிரி வச்சா பலன் குறைவு தான். அதே போல் வாசனையும் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா செண்பகப்பூ. இந்த செண்பகப்பூவும் நம்ம நாகபுரத்தில் இருக்குது. இந்த செண்பகப்பூ பார்த்திங்கன்னா திருப்பதியில் வந்து தல விருட்ச மரம் இந்த செண்பக மரம் தான். அங்கே பார்த்திங்கன்னா பெரிய ஆலமரம் மாதிரி இருக்கும். வாசனை அவ்வளவு அதிகமாக இருக்கும். நிறைய மொட்டுக்கள் விட்டுருக்கு நம்மளுடைய நாகபுரத்தில். மீண்டும் சொல்கிறேன், நீங்கள் இந்த செடிகள் வைக்கிறதா இருந்தால் சுத்தமான இடங்கள் பார்த்து அந்த இடத்துல வச்சு வளர்த்து பாருங்கள். மனமும் ஆரோக்கியப்படும், உடலும் ஆரோக்கியப்படும். அதே போல் இந்த இலையெல்லாம் பிடுங்கி கஷாயம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது, விசேஷம். நம்ம நாகபுரத்தில் மாங்காய் பாருங்கள், ரொம்ப கொத்து கொத்தாக காய்ச்சிருக்குல்ல, ரொம்ப அருமையாக காய்ச்சிருக்கு. பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷம். நம்ம தண்ணி விட்டு நம்ம வளர்க்கும்போது அந்த மாங்காய் அவங்க காய்ச்சிருக்கிறப்போ மனதுக்கு ஒரு மிக பெரிய ஆனந்தம். நிறைய காய்ச்சிருக்காங்க இந்த வட்டம். ரொம்ப பார்க்குறப்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக பாரிஜாதம். நம்ம நாகபுரத்தை அழகுபடுத்தக்கூடியது. இது வரைக்கும் பூக்களை வந்து அன்றாடம் இவ்வளோ மொட்டுங்கள் பாருங்கள், நிறைய மொட்டுக்கள் இருக்கும். நீங்களும் வளர்த்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.